நல்லா காரசாரமாக மங்களூர் ஸ்டைல் மீன் வறுவல் மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த மசாலாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மசாலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மசாலா அதிகமாக வேணும்னா வெங்காயம் இன்னும் ஒரு வெங்காயம் கூட சேர்த்திட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவில் சங்கரா மீன் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு நான் ஒரு வெங்காயத்தை மட்டும் இதில் ஆட் பண்ணுறேன், பெரிய வெங்காயம். இப்போ இதில் அடுத்ததாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட முழு அந்த வர மல்லி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்திக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா ஒரு ஆறுலேருந்து ஏழு மிளகா வந்துட்டு ஆட் பண்ணுறேன். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும், காரமும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்ககிட்ட நார்மல் மிளகா இருந்துச்சுன்னா அதை உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளியை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புளி சேர்க்கறனால இது வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மாதம் வரைக்குமே வந்துட்டு இது நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு மிக்சியில் மிளகா அரைப்படாதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிளகாவை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்தி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மீன் வறுவலுக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா காரமாக டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதில் தேவையான அளவு மீனுக்கு எடுத்துகிட்டு மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் மீனை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு அந்த கழுவின தண்ணியை வடிய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம மசாலா போட்டுட்டு ஃபுல்லாக தடவி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம ஊற வச்சிடலாம். இப்போது மீன் பார்த்தீங்கன்னா நல்லா அரை மணி நேரம் இந்த மசாலாவில் ஊறிடுச்சு. இப்போ தோசைக்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலே நம்ம மொத்த மீனையும் வறுத்து எடுத்துடலாம். ஒரு பக்கம் வறுப்பட்டதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போது மீன் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து சுட சுட இதுக்கு மேலே கொஞ்சமாக லெமன் ஜூஸை புழிஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.